ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. இன்னொரு மொழிப்போரை சந்திக்கிறதுக்கு தமிழ்நாடு தயங்காது அப்படின்னு நேற்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திமுக கூட்டணி ஆர்ப்பாட்டத்துல பேசும்போது குறிப்பிட்டிருக்கிறாரு. அது ஹிந்தியை ஏற்றுக்கொண்டால் தாய்மொழியான தமிழை நாம் இழக்க நேரிடும், இழந்து விடுவோம், அதனால இன்னொரு மொழிப்போரை சந்திக்கிறதுக்கு தமிழ்நாடு தயங்காது அப்படின்னு நேற்று அவர் பேசினாரு. இன்றைக்கு நேற்றைய இந்த மக்கள் மத்தியில இதற்கான எதிர்வினைகள்லாம் இருந்தது. நேற்றைய மக்கள் வந்து வீடுகளின் வாசல்ல முழக்கங்களை எழுதி கோலமிட்டு தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினார்கள். இன்றைக்கும் அதே மாதிரி சென்னையில வெளிப்படுத்தினார்கள் அப்படிங்கிறது செய்திகள்ல பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் மாநில கல்லூரியில மாணவர்கள் போராடினார்கள் அப்படிங்கிறதும் இருக்கு. அதனால படிப்படியாக மக்களிடத்துல இந்த செய்தி போய் சேர்கிறது, அவர்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் இதுல இருந்து தெரியுது. இதுல முக்கியமான செய்தி, மும்மொழி கொள்கை விவகாரத்தால இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடே கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு நேற்று பேசும்போது துணை முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார், உதயநிதி ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த இந்த உணர்வுகள் தான் மாணவர்கள் மத்தியில போராட்டங்கள் வருது, வீட்டு பெண்கள் வந்து தங்களுடைய வீடுகளின் வாசல்ல கோலமிடுகிறார்கள். இது எல்லாமே தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தும் ஒவ்வொரு அற அறவழியாக பார்க்கலாம். கட்சிகள் தங்களுடைய செயல்பாடுகளை இன்னும் துரிதப்படுத்தும். இந்த இண்டிபெண்டாக இருக்கக்கூடிய மனிதர்கள் அவங்க அவங்கள அவங்களுடைய அளவுல என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த கருத்தரங்கங்கள் அல்லது வேறு மாதிரியான பிரச்சார மையங்கள் மூலமாக அவங்க தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறாங்க. இதுல இருமொழி கொள்கை தோற்றுவிட்டது என அந்த அண்ணா தான் ஆள்கிறார் அப்படிங்கிற கருத்தரங்கத்தை Pearalai YouTube sorry YouTube Brutus Pearalai YouTube Brutus Tribes மூன்றும் இணைந்து நடத்துகிறார்கள். அதாவது மில்டன், இந்திரகுமார், மைனர் அண்ட் கரிகாலன் நால்வரும் சேர்ந்து நடத்துகிறார்கள். நாளை மாலை அது சென்னையில நடக்க இருக்குது. இறுதியில அந்த விளம்பரத்தை நான் இணைத்துக் கொள்கிறேன். அதுல பெரும்பாலான எதிர்த்தரப்புல சொல்லக்கூடியவங்க ஒவ்வொன்றுக்கும் அவ்வப்போது பதில் சொல்லிட்டு இருக்கிறோம். அதுல இருமொழி கொள்கை தோற்றுவிட்டது அப்படின்னு சொல்றாரு அண்ணா. வந்து இருமொழி கொள்கை தோற்காது, தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை இருக்கும் வரை நான் தான் முதலமைச்சராக இருக்கிறேன், நான் தான் ஆள்கிறேன் என்று பொருள்னு பேசியிருக்கிறாரு.
ஆனா இங்க தோற்றுவிட்டதுன்னு ஒரு தியரியை சொல்றாங்க. அது இல்லை என்பதற்கான விளக்கத்தை உதயநிதி ஸ்டாலின் நேற்று பேசும்போது குறிப்பிடுகிறார். மென்பொருள் படித்த தமிழர்கள் உலகெங்கும் புகழோடு பெருமையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் வந்து இருமொழி கொள்கையில படிச்சவங்க தான் அப்படின்னு, இதுல எங்க தோத்து போச்சு இருமொழி கொள்கை அப்படின்னு கேட்கிறாரு. இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, வெளிநாடுகள்ல போய் வேலை செய்யக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, இங்கேயே தமிழ்நாட்டிலேயே பல்வேறு துறைகள்ல தலைமை பொறுப்புல இருந்து அதிநவீன அறிவியல் விஷயங்கள்ல இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாம் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். அவங்க வந்து அரசு பள்ளிகள்ல படித்தவர்களாக பெரும்பாலும் இருக்கிறாங்க, இருமொழி கொள்கையில படித்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால இங்க வந்து மும்மொழி கொள்கையை எதிர்ப்பது அப்படிங்கிறது அரசியலுக்காக அல்ல, அரசியல் ஆதாயத்திற்காக அல்ல அப்படிங்கிறது முதன்மையானது. அதை அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு. மொழி உணர்வு காரணமாக, இன உணர்வு காரணமாக இங்கே நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு டெப்டி சிஎம் சொல்றாரு. ஆனா இனமொழி இனமொழியும் இன உணர்வும் மொழி உணர்வும் கூட ஒரு விதமான அரசியல் தான். அந்த அரசியல் என்பது வேறு. ஆனா இவர்கள் சொல்வது அரசியல் ஆதாயத்திற்காக, கட்சி அரசியல் ஆதாயத்திற்காக இதை கையில் எடுக்கிறார்கள் என்று ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை, அவதூறை முன்வைத்து பேசுகிறார்கள். அதனாலதான் அவங்க வந்து தங்களுடைய இயலாமைகளை மறைக்க, தங்களுடைய குறைபாடுகளை மறைக்க இவங்க வந்து ஒன்றிய அரசை குறை சொல்வதற்கு ஏதாவது ஒன்றை கையில் எடுத்துக் கொள்கிறார்கள்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் எதுக்கும் அவசியமே இல்லை. நீங்க பிற மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய ஆட்சியையும் தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய ஆட்சியையும் ஒப்பிட்டு பார்த்தால் ரொம்ப தெளிவாக தெரியும் தமிழ்நாடு வந்து எங்கேயோ இருக்கு அப்படிங்கிறது, முன் முன்னா முன் முன்னேற்றத்துல எங்கேயோ இருக்கு அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். அதனாலதான் பாலச்சந்திரன் சார் போன்றவர்கள் மனிதா மனிதால பேசும்போதும் பிற இடங்கள்ல பேசும்போதும் தமிழ்நாடை வந்து இனி இந்திய மாநிலங்களோடு ஒப்பிட்டு கொண்டிருக்காதீர்கள், வெளிநாடுகளோடு ஒப்பிட்டு பாருங்கள், அவர்களுக்கு நிகரான வளர்ச்சியை பெறுவதற்கு தமிழ்நாடு அனைத்து விதங்களிலும் தகுதி வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனாலதானோ என்னவோ தெரியல, இங்க கொடுக்க வேண்டிய விஷயங்களை கொடுக்காமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த இந்த விஷயத்திலேயே மக்களிடத்துல உணர்வுகள் பரவி கொண்டிருக்கிறது, அவர்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் போது இன்றைக்கு முதலமைச்சரும் வந்து பாரதிதாசனுடைய கவிதையை வந்து மேற்கோளாக எடுத்து போட்டிருக்கிறாரு. அவருடைய எக்ஸ் தளத்துல இந்த இடுகையை போட்டிருக்கிறார். இன்ப திராவிடத்தில் இந்தி மொழியே, இன்ப திராவிடத்தில் இந்தி மொழியே, நீ இட்ட அடி வெட்டப்படும் இந்தி மொழியே, துன்பம் கொடுக்க வந்த இந்தி மொழியே, உன் சூழ்ச்சி பலிப்பதில்லை எம்மிடத்திலே, அன்பின் தமிழிளைஞர் தாயளித்திடும் நல் அமுத தமிழ் மொழிக்கு வாய் திறக்கையில் உன்னை புகட்டுவது கட்டாயமெனில் உன்னை ஒழிப்பதும் எங்களுக்கு கட்டாயமன்றோ.
அப்படின்னு பாரதிதாசன் கவிதை வரி கவிதைகளை எடுத்து போட்டிருக்கிறாரு. இன்ப திராவிடத்திலே இன்ப திராவிடத்தில் இந்தி மொழியே, நீ இட்ட அடி வெட்டப்படும் இந்தி மொழியே, துன்பம் கொடுக்க வந்த இந்தி மொழியே, உன் சூழ்ச்சி பலிப்பதில்லை எம்மிடத்திலே, அன்பின் தமிழிளைஞர் தாயளித்திடும் நல் அமுத தமிழ் மொழிக்கு வாய் திறக்கையில் உன்னை புகட்டுவது கட்டாயமேனில் உன்னை ஒழிப்பதும் எங்களுக்கு கட்டாயமன்றோ அப்படின்னு பாரதிதாசன் கவிதை வந்திருக்குது. இது திணிப்புக்கு எதிராக பாரதிதாசன் எழுதிய கவிதை தான். இதுல எல்லா இடத்துலயும் திணிப்பு திணிப்புன்னு போடுவதற்கு பதிலாக அப்படியே இந்தி மொழியே அப்படின்னு சொல்றாங்க. இந்தி மொழியே அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு இந்தி மொழி அந்நியமானது. அது நீங்கள் திணிப்பதன் காரணமாக உள்ளே வருகிறது. அப்படி நீங்க உள்ளே வரும்போது உங்களை உங்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு பேசுறாரு. இதை அப்படியே ராவா வந்து இந்தி மொழிக்கு எதிராக பேசினார் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுப்பாங்க அவங்க, அந்த இதற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள். அது அது எல்லாம் இதில் வேறுபடுத்தி பார்ப்பதற்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு போதுமான முதிர்ச்சி இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆசிரியர் சங்கங்கள் வந்து இந்த பிரச்சனையில புதிதாக ஒரு கையில் எடுக்கிறாங்க, ஒரு வகையாக கையில் எடுக்கிறாங்க. இந்த எஸ்எஸ்ஏ ஒருங்கிணைப்பு கல்வி, ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துக்கான நிதியை, எஸ்எஸ்ஏ திட்ட நிதியை மத்திய அரசு வழங்காவிட்டால் போராட்டம் அப்படின்னு ஆசிரியர் சங்கங்கள் சொல்லுது. தமிழகத்துக்கான ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் நிதியை ஒன்றிய அரசு வழங்காவிட்டால் பெற்றோர்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆசிரியர் சங்கங்களுக்கு கோரிக்கைகள் இருக்கா? இருக்கு. அது தமிழ்நாடு அரசால நிறைவேற்றப்படவில்லை என்ற ஆதங்கங்கள் இருக்கா? இருக்கு. ஆனாலும் இது போன்ற பிரச்சனைகள் வந்துவிட்டால் அனைத்து தொழிலாளர்களும் அனைத்து உழைக்கும் மக்களும் கருத்தால் உழைப்பவர்களாக இருந்தாலும் சரி, கரத்தால் உழைப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் தமிழ்நாடு அரசின் பின்னே ஒரே குரலாக நிற்பார்கள் என்பதற்கு அவர்களுடைய இந்த அறைகூவல் ஒரு சாட்சி. ஆசிரியர்கள் அதிருப்தியில இருக்காங்க, அவங்க இருக்காங்க அதிருப்தியில, இவங்க இருக்காங்க அதிருப்தியிலன்னு எல்லா விஷயங்களையும் அதனுடைய மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸை ஒட்டி பார்க்காமல், அதற்கான நியாயங்களை தனியாக பிரச்சனைகளின் தீர்வாக பேசாமல், எல்லாவற்றையும் தேர்தலோடு மட்டுமே முடிச்சு போட்டு அதிருப்தி வந்துருச்சு திமுக தோத்துடும் அப்படின்னு ஒரு தியரியை மக்களிடத்துல விற்பதற்கு முயற்சி செய்யும் நபர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவங்க மட்டும் இல்ல, தனி மனிதர்களாக இருக்கக்கூடிய அந்த நபர்களை மட்டும் சொல்லல, எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுகவையே எங்களோடு இணைந்து நின்று போராடுங்கள் அப்படிங்கிற ஒரு அறைகூவலை உதயநிதி ஸ்டாலின் முன் வச்சிருக்கிறாரு. நீங்க எங்களோடையும் சேர்ந்து நீங்க போராட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாரு. இது இந்த மாதிரி அந்த சைட்ல வந்து ஒரு டெவலப்மெண்ட் போய் போய்கொண்டு இருக்கும் போது வெந்த புண்ணிலே வேல் அப்படின்னு சொல்லுவாங்களே, எரியிற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இன்னொரு செய்தி இன்னைக்கு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டுக்கான தேசிய பேரிடர் நிவாரண நிதியை ஒன்றிய அரசு விடுவிச்சிருக்காங்க. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல ஏற்பட்ட வெள்ளம், நிலச்சரிவு, புயல் இதனால பாதிக்கப்பட்ட ஐந்து மாநிலங்களுக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதியில கூடுதல் தொகையை வழங்குகிறார்கள். அதாவது எஸ்டிஆர்எஃப்ல இருந்து வழங்கக்கூடிய வழக்கமான நிதிக்கு அதிகமாக நிதி கொடுத்துட்றாங்க. அது தவிர இது வந்து என்டிஆர்எஃப், நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட்ல இருந்து வருது. அந்த அந்த அமௌண்ட்ல ஐந்து மாநிலங்களுக்கு கொடுக்கறாங்க. அப்ப மீதி மாநிலங்களுக்கு கொடுக்கலங்கிறது ஒண்ணு இருக்கு. படிப்படியாக ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பத்தியும் தெரியல, அதை பற்றி எதுவும் குறிப்பு இல்லை. அவங்க வந்து செலக்ட் கமிட்டி, உயர்மட்ட குழு உயர்மட்ட குழு அதாவது உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையிலான உயர்மட்ட குழு கூடி முடிவு செய்து இதை அனுப்புகிறார்கள். ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி கூடுதல் தொகையை தேசிய பேரிடர் நிவாரண நிதியின் கீழே அவங்க கொடுக்கறாங்க, ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு அதுக்காக அனுப்ப போறாங்க. அந்த மொத்த தொகையான ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்பது ஒன்பது கோடியில ஆந்திராவுக்கு அறுநூத்தி எட்டு புள்ளி ஜீரோ எட்டு கோடி, நாகாலாந்துக்கு நூத்தி எழுபது புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி, ஒடிசாவுக்கு இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு நாலு கோடி, தெலுங்கானாவுக்கு இருநூத்தி முப்பத்தி ஒன்னு புள்ளி ஏழு அஞ்சு கோடி, திரிபுராவுக்கு இருநூத்தி எண்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது மூன்று கோடி இவ்வளவும் கொடுப்பதாக ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா பெஞ்சல் புயல் நிவாரணமாக முப்பத்தி ஏழாயிரம் கோடி நிதி கேட்டது தமிழ்நாடு, வரவில்லை. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு தற்காலிக நிவாரணமாக ஏழாயிரம் கோடி ஏழாயிரத்தி முப்பத்தி மூணு கோடி தமிழ்நாடு அரசு கோரியிருந்தது, வரவில்லை. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு நிரந்தர நிவாரணமாக பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி கேட்டிருந்தது தமிழ்நாடு, வரவில்லை. இது எல்லாம் வரல. அவங்களுக்கு அவங்க கேட்டதை கொடுத்திருக்காங்களாங்கிறதுல உறுதி இல்லை. ஆனா பொன்னை வைக்கும் இடத்துல பூ வைப்பது போல அவர்களுக்கு நிதியை வழங்கி இருக்கிறார்கள், என்டிஆர்எஃப்ல இருந்து வழங்கி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டுல வழங்கவில்லை என்பதும் இப்போ எரியிற தீயில எண்ணெயை விட்டது போல ஒரு செய்தியாக இங்க நம்ம முன்னால வந்து சுத்துது. அதுக்கப்புறம் உங்களோட பேச தொடங்கிய சமயத்துல இன்னொரு செய்தியும் தொலைக்காட்சியில ஓடுது. அதாவது திருப்பரங்குன்றம் மலையை தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு நீதிமன்றம் ஆணை வழங்க வேண்டும் அப்படின்னு பல மனுக்கள் கேட்டது. பல பல மனுக்கள் போடப்பட்டிருந்தது நீதிமன்றத்துல. அது அனைத்தும் தள்ளுபடி, அவை அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டன அப்படிங்கிற செய்தி வந்து இப்போது வந்திருக்குது. முழு விவரம் அந்த செய்தியை முழு முழுவதுமாக படிக்கல. ஆனா அந்த மனு மோதலை தூண்டுகிறது, மக்களிடையே இரு பிரிவினருக்கு இடையிலான மோதலை தூண்டுகிறது அப்படிங்கிற காரணம் ஒன்று சொல்றாங்க. அப்புறம் வழிபாட்டு தலங்கள் குறித்த வழக்குகளை உயர்நீதிமன்றங்கள் புதிதாக விசாரிக்காதீர்கள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வழிபாட்டு தலங்கள் சட்டத்தின் கீழே, தொண்ணூத்தி ஒண்ணு வழிபாட்டு தலங்கள் சட்டத்தின் கீழே ஏராளமான வழக்குகளை உச்சநீதிமன்றம் விசாரிக்கும் போது இதுல புதிதாக நீங்கள் எந்த வழக்கையும் விசாரிக்க கூடாது என்று ஆணை பிறப்பித்திருக்கிற காரணத்தினால இப்போ இந்த மனுக்களை தள்ளுபடி செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு பாசிட்டிவான ஒரு டெவலப்மெண்ட். அது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில தான் இது நடந்தது அப்படிங்கிறது அதுல ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. அதற்கு பிறகு இன்னும் ஒரு செய்தி, வாரணாசி சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல பாகிஸ்தானுக்கு எதிராக நடந்த போர்ல உயிர் நீத்த ஒரு போர் வீரர் அப்துல் ஹமீத் அப்படிங்கிறவர், அவருக்கு அவர் மரணத்திற்கு பிறகு பரம்வீர் சக்ரா விருது வந்து இந்தியால கொடுத்திருக்கிறாங்க. அவரு வாரணாசியை சேர்ந்தவர். அவருடைய பெயர்ல பள்ளி ஒன்று, அந்த வாரணாசியில இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஒன்றுக்கு அவருடைய பெயரை சூட்டியிருக்கிறார். அதாவது Shaheed Veer Abdul Hamid P M Shri composite Vidyalaya அப்படின்னு இப்போ அந்த பெயர் எழுதப்பட்டிருக்குது. அந்த பெயர் அந்த மாதிரி இருந்திருக்கு. அவர் அவர் பெயரோடு ஸ்கூல் இருந்திருக்குது. அது வெள்ளையடிக்கிறோம் அப்படிங்கிற நேரத்துல அவர் பெயரை தூக்கிட்டாங்க. நுழைவு வாயில்ல இருந்த வளைவுல அல்லது நுழைவு வாயில்ல இருந்த போர்டுல இருந்த பெயரை தூக்கிட்டாங்க. உள்ளுக்குள்ள சுவர்ல இருந்த பெயரை தூக்கிட்டாங்க. திரும்ப எழுதும் போது அவருடைய பெயர் விடுபட்டு விட்டது. வெள்ளை உண்மையிலேயே அவங்க வெள்ளையடிக்கிறதுக்காகத்தான் எழுதுனாங்க, புதுசா பெயிண்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் எழுதுனாங்கன்னா அந்த பழைய பெயர் நீக்கப்பட்டது ஏன் அப்படிங்கிறதுக்கு ஒரு பதில் சொல்லணும். இந்த மாதிரி கிடைக்கும் வாய்ப்புல எல்லாம் நீங்க வந்து அட்டென்டிவா இருக்கீங்களா, கவனமாக இருக்கீங்களா இல்லையா என்று சோதித்து கொண்டே இருக்கிறார்கள் போல இருக்குது. அந்த ஹெட்மாஸ்டர், தலைமை ஆசிரியர் வந்து இந்த தவறை செய்து விட்டார்னு அவரை இப்போ இடைநீக்கம் செய்திருக்கிறதாக செய்தி இருக்கு. அவங்க வீட்டுல இருக்கிறவங்களை மக்கள் மத்தியில அது பெரிய பதற்றமாகி மக்கள் மத்தியில அது பதற்றமாகி அவங்க வந்து திரும்ப வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு இப்போது சேர்த்திருக்கிறார்கள், ஹெட்மாஸ்டர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இதுதான் அங்க நடந்தது. இது போன்று ஆங்காங்கே நடக்கக்கூடும். அந்தந்த பகுதியில வாழக்கூடியவர்கள் தான் அட்டென்டிவா இருந்து அதை சரி செய்ய வேண்டும் அப்படின்னு தோன்றுகிறது. அதை தவிர வேற ஒன்றும் அதுல பெரிய, அதாவது எப்படியெல்லாம் அந்த பெயர்களை நீக்குகிறார்கள்ங்கிறது ஒரு முக்கியமான செய்தி, அட்டென்டிவா இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு செய்தி. இன்னும் ஒரு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி உதயநிதி ஸ்டாலின் நேற்று பேசியதிலிருந்து தான், அது போராட்டத்துல பேசல, தமிழ்நாடு சிறை மீண்டோர் நலச்சங்கத்தின் சார்பாக விடுதலை பெற்ற ஒரு எழுநூத்தி ஐம்பது முன்னாள் சிறைவாசிகளுக்கு உதவித்தொகை வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதுல பேசும்போது ஒரு முக்கியமான ஒரு செய்தி சொல்றாரு. அந்த செய்திக்காகத்தான் அதை அதற்காக கூடுதல் நேரம் எடுக்கிறேன். அனைத்து சிறைச்சாலைகளிலும் நூலகங்கள் அப்படின்னு, நூலகங்கள் வெளி உலகத்துல இருக்கு, நகர நகரங்கள்ல இருக்கு, கிராமங்கள்ல இருக்கு, எல்லா இடங்கள்லயும் இருக்குது. கல்வி அறிவு ஒரு பக்கம் வளர்த்த வளர்க்கப்பட்டு கொண்டே, பள்ளிகள் கல்வி நிறுவனங்கள் மூலமாக அரசு ஒரு பக்கம் வளர்த்து கொண்டே போகும். அதே நேரத்துல மக்களிடத்துல பொதுவான விஷயங்கள் தொடர்பான உணர்வு நிலை மேம்பட வேண்டும் என்பதற்காக நூலகங்களும் சிறந்த முறையில நிறுவிட்டு வருது வருது அரசு. தமிழ்நாடு அரசினுடைய அந்த முயற்சிகள் பல அறிஞர்களால பாராட்டப்படுகின்றன.
இப்ப சிறைகளிலும் நூலகங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வெளியில இருக்கக்கூடிய மனிதர்களை பண்படுத்துவதற்கு நூலகங்கள் அப்படின்னு சொல்றோமே, அந்த பண்படுத்தும் முயற்சியை சிறையில இருக்கக்கூடியவர்களிடம் நாம கைவிட்டு விடக்கூடாது என்ற உணர்வு அனைத்து சிறைச்சாலைகளிலும் நூலகங்கள் அப்படிங்கிற செய்திக்கு உள்ள இருக்கு. தமிழ்நாடு அரசு, குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலினும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் இது போன்ற ரிஃபர்மேட்டிவ் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துகிறார்கள்ங்கிறது பாராட்டப்பட வேண்டிய ஒரு முயற்சியாக நான் நினைக்கிறேன். சிறையை நாங்க எப்போதுமே தண்டனைக்குரிய இடமாக பார்ப்பது இல்லை, சீர்திருத்தத்துக்கான இடமாகவே பார்க்கிறோம். வெளியில சிறைக்கு போயிட்டு வெளியில வந்தவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள உதவிடும் விதத்துல ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக பொருளாதார உதவிகளை செய்வதுதான் உண்மையிலேயே சமூக சீர்திருத்தத்தினுடைய முழுமை முழுமை பெற்றதான வடிவு வடிவம் அப்படின்னு பேசியிருக்கிறார். கரெக்ட், அவர் பேசியிருக்கிறது ரைட்டு. முக்கியமாக நம்ம ஏற்கனவே மனிதா மனிதாவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், அது வந்து நம்மளுடைய நீதி முறைமை வந்து சீர்திருத்துவதற்கான முறைமை, தண்டிப்பதற்கான பழிவாங்கல் தண்டனை போன்றது போன்றவற்றில் உண்டான அப்ரோச் கிடையாது. அதாவது பழிவாங்கல்னா ஒருவருக்கு ஒரு தீங்கு செய்தால் அதே தீங்கை உனக்கும் இழைப்போம் அப்படின்னு சில நாடுகள்ல இருப்பது போன்ற ஒரு ரிட்ரிபியூஷன் ரிட்ரிபியூஷனை அடிப்படையாக கொண்ட பழிவாங்கும் உணர்வை, அதே தண்டனையை திரும்ப வழங்குவது குற்றம் என்ன குற்றமோ அதே குற்றத்தை மீண்டும் இவருக்கு இழைப்பது அதிகாரப்பூர்வமாக அப்படிங்கிற அணுகுமுறை நம்ம கிட்ட கிடையாது. ஏதோ ஒரு வேகத்துல ஒருவர் குற்றம் செய்கிறார், அவருக்கு தண்டனையை கொடுக்கிறோம், அவருக்கு தண்டனையின் நோக்கம் வந்து அவரை சீர்திருத்துவது அப்படின்னு ஒரு அப்ரோச்சை நம்ம வச்சிருக்கிறோம். அந்த அப்ரோச்சை இங்க பல முறை பேசியிருக்கிறோம். Retributive justice, reformative justice, restorative justice அப்படின்னு பேசியிருக்கிறோம். அதாவது குற்றம் நிகழாத ஒரு சூழலை உருவாக்குவது அப்படின்னு. அந்த சூழலுக்கான அறைகூவலையும் முதலமைச்சர் காவல்துறை அதிகாரிகளோட பேசும்போதெல்லாம் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாரு. அதையும் கவனிச்சு அவருடைய உரைகள்ல இருந்து மனிதா மனிதா மனிதால பாலச்சந்திரன் சாரும் நானும் அடிக்கடி எடுத்து அதை பற்றி பேசி பேசியும் இருக்கிறோம். அது அந்த அந்த உணர்வுகள் எல்லாம் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய நேற்றைய பேச்சுல அந்த உரையில பார்க்கும்போது பாராட்ட தோன்றுகிறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இன்று எடுத்துக்கொண்ட செய்திகள் இதுதான். இந்த நாளைய கருத்தரங்கத்துக்கான விளம்பரம் அதை மீண்டும் இன்றைக்கும் போட்டுட்டு நிறைவு செய்கிறேன்.
அண்ணாதான் ஆள்கிறார் என்கின்ற தலைப்பில் சிறப்பு கருத்தரங்கம். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சிறப்புரையாற்றுகின்ற கருத்தரங்கம். பத்திரிகையாளர்கள் ஆழி செந்தில்நாதன், ஜென்ராம், யூடியூப் ரூட்டஸ் மைனர், டிரைப்ஸ் கரிகாலன், பேரலை மில்டன், இந்திரகுமார் தேரடி ஆகியோர் கருத்துரையாற்றுகின்ற சிறப்பு கருத்தரங்கம் பிப்ரவரி இருபது வியாழன் மாலை ஐந்து மணிக்கு தமிழ் இணைய கல்விக் கழக அரங்கம், கோட்டூர்புரம், அண்ணா நூலகம் அருகில். அனுமதி இலவசம், அனைவரும் வருக.
நண்பர்களே, உங்களுக்கு எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.